Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காலையில் சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே ஒரு பக்கம் ஒரு கொண்டாட்டமாக இருக்கிறத பார்க்கலாம், இன்னொரு பக்கம் கொஞ்சம் சோகமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சு. என்ன அப்படின்னா, இன்றைக்கி senthil balaji அவர்கள், முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் கைதாகி இன்றோடு ஓராண்டு நிறைவடையுது. senthil balaji மீதான வழக்கு குறித்த பின்னணி என்ன, அந்த வழக்கு கடந்து வந்த பாதை என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
உண்மையாலுமே தைரியம் இருந்தா, உண்மையாலுமே வந்து நான் இன்னும் கூட வெளிப்படையா சொல்லுவேன், ஒரு ஆம்பளையா இருந்தா கேஸ் போடட்டுங்க. நான் ஒரே ஒரு சிம்பிளா ஒரு கேள்வி கேட்டேன், வாங்கின கடிகாரத்துக்கு பில் இருக்கா இல்லையா?
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த senthil balaji அவர்கள் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணி நியமனத்தில் முறைகேடு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் எழுந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேவ சகாயம் அப்படின்றவர் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கும் வந்து பதிவு பண்ணாங்க. ஆனால் அந்த வழக்கில் அப்போ அமைச்சராக இருந்த senthil balaji அவருடைய பேர் வந்து இடம்பெறாம தான் இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்றாங்க. இது தொடர்பாக அந்த வழக்கினுடைய அடிப்படையில் senthil balaji மற்றும் அவருடைய சகோதரர் அசோக் குமார் உட்பட நாற்பது பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்படுது. இதைத் தொடர்ந்து முறைகேட்டு புகாரின்படி senthil balaji மீது அமலாக்கத்துறையினர் வந்து பண மோசடி வழக்கு வந்து பதிவு பண்றாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இது தொடர்பான சம்மன் வந்து senthil balaji அவர்களுக்கு அனுப்பப்படுது. ஆனால் உயர்நீதிமன்றம் அதை ரத்து பண்ணிடுறாங்க. ஆனாலும் வழக்கு என்பது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்தது. இதற்கிடையில் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு senthil balaji கட்சி மாறுறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சியில வந்து மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சராக வந்து senthil balaji பொறுப்பேற்கிறார். அதே ஆண்டு வந்து உச்சநீதிமன்றத்தை நாடிய அமலாக்கத்துறை வந்து சிறப்பு புலன் விசாரணை வந்து இந்த வழக்குல வேணும் அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தன் மீதான வழக்கை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு senthil balaji அவர்களும் உச்சநீதிமன்றத்தை நாடுறாரு. இந்த வழக்குகளை எல்லாம் இரண்டு வாரத்திற்குள்ள விசாரிச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டு மே மாதம் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக கடந்த ஆண்டு ஜூன் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுக்கவே வந்து அமலாக்கத்துறையினர் வந்து senthil balaji அவர்கள் வீட்டில் வந்து சோதனை அப்படின்றத மேற்கொள்றாங்க. அதற்கு மறுநாளே senthil balaji அவர்களை கைதும் பண்றாங்க. சிறையில் இருந்தபடியே மருத்துவமனையில் அவ்வப்போது சிகிச்சைகள் மேற்கொண்டுட்டு இருந்த senthil balaji அவர்கள் தனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்றாரு. ஆனால் நீதிமன்றம் வந்து அனுமதி அளிக்காத காரணத்தினால இதுவரைக்கும் முப்பத்தி ஒன்பது முறை வந்து அவருடைய நீதிமன்ற காவலானது நீட்டிக்கப்பட்டிருக்கு. senthil balaji அவர்கள் கைதாகி ஓராண்டு நிறைவடைந்திருக்கக்கூடிய அந்த நிலையில சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அவர் மீதான வழக்குகள் வந்து இன்று விசாரணைக்கு வருது. senthil balaji அவருடைய வழக்கு விசாரணையில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. தொடர்ந்து அவருடைய ஜாமீனை வந்து தள்ளி போட்டுட்டே போறாங்க, நீதிமன்ற காவலையும் தள்ளி போட்டு போறாங்க. ஸோ அவரை வந்து விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து செல்வாக்குமிக்க நபராக இருக்கிறதுனால வெளியே வந்தால் சாட்சிகளை வந்து கலைச்சிருவாரு, ஸோ அவர் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பினரும் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. senthil balaji அவர்கள் சிறைக்கு சென்று ஓராண்டு நிறைவடைந்தது ஒட்டி பாஜகவினர் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. வாட்ச் பில்லா கேட்டீங்க, நீங்க உள்ளே இருங்க, வேற யாருக்காவது வாட்ச் பில் வேணுமா அப்படின்லாம் கேட்டு வந்து சமூக வலைதளங்கள்ல இந்த ஒரு விஷயத்தை பெருசாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அவர் மீதான வழக்குகள்லாம் இன்னைக்கு விசாரணைக்கு வருது. நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, அடுத்தடுத்த senthil balaji கேஸ் குறித்தான அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.